பெரியாழ்வார் திருமொழி ஆறாம் திருமொழி பாசுரங்களை பார்ப்போம். ஏர்மலர் பூங்குழல் ஆயர்மாதர் எனைப்பலர் உள்ள இவ்வூரில் உந்தன் மார்பு தழுவுதற்கு ஆசையின்மை அறிந்து அறிந்தே உந்தன் பொய்யை கேட்டு கூர்மழை போல் பனி குதல் எய்தி கூசி நடுங்கி யமுனையாற்றில் வார்மணற்குன்றில் புலர நின்னேன் வாசுதேவா உன் வரவு பார்த்தே. ஏர்மலர் பூங்குழல் ஆயர்மாதர் எனைப்பலர் உள்ள இவ்வூரில் உந்தன் மார்பு தழுவுதற்கு ஆசையின்மை அறிந்து அறிந்தே உந்தன் பொய்யை கேட்டு கூர்மழை போல் பனி கூதல் எய்தி கூசி நடுங்கி யமுனையாற்றில் வார்மணல் குன்றில் புலர நின்னேன் வாசுதேவா உன் வரவு பார்த்தே. கண்டை உன் கண்மடவாள் பொருத்தி கீழையகத்து தயிர் கடைய கண்டு ஒல்லை நானும் கடைவன் என்று கள்ள விழி விழித்து புக்கு வண்டமர் பூங்குழல் தாழ்ந்துலாவ வான்முகம் வேர்ப்பச் செவ்வாய் துடிப்ப தண்டையன் நீ கடைந்திட்ட வண்ணம் தாமோதராமை அறிவன் நானே. கருமலர் கூந்தல் ஒருத்தி தன்னை கடைக்கணித்து ஆங்கே ஒருத்தி தன்பால் மருவி மனம் வைத்து மற்றொருத்திக்கு உரைத்து ஒரு பேதைக்கு பொய் குறித்து புரிகுழல் மங்கை ஒருத்தி தன்னை புணர்தி அவளுக்கும் மெய்யனல்லை மருது இருத்தாய் உன் வளர்த்தியூடே வளர்கின்றதால் உந்தன் மாயைத்தானே. தாய் முலைப்பாலில் அமுதிருக்க தவழ்ந்து தளர் நடையிட்டுச் சென்னு பேய்முலை வாய் வித்து நஞ்சை உண்டு பித்தன் என்றே பிறர் ஏச நின்னாய். ஆய்மிகு காதலோடு யான் இருப்ப யான் விட வந்த என் தூதியோடே நீ மிகு போகத்தை நன்கு உய்த்தாய் நீ மிகு போகத்தை நன்கு உகந்தாய் அதுவும் உன் கோரம்புக்கு ஏற்குமன்னே. மின்னொத்த நுண்ணிடையாளைக் கொண்டு வீங்கிருள்வாய் எந்தன் வீதியோடே பொன்னொத்த ஆடை குக்கூடல் இட்டு போகின்ற போது நான் கண்டு நின்னேன். கண்ணுற்றவளை நீ கண்ணால் இட்டு கைவிழிக்கின்னதும் கண்டே நின்னேன். என்னுக்கு அவளை விட்டு இங்கே வந்தாய் இன்னம் அங்கே நட நம்பி நீயே. மற்பொரு தோளுடை வாசுதேவா வல்வினையேன் துயில் கொண்டவாறே. இற்றை இறைவிடை ஏமத்து என்னை இன்னணை மேல் இட்டு அகன்று நீ போய். அற்றை இரவும் ஓர் விற்றை நாளும் அரிவையரோடும் அணைந்து வந்தாய். எற்றுக்கு நீ என் மருங்கில் வந்தாய் எம்பெருமான் நீ எழுந்தருளே. பையரவின் அணை பள்ளியினாய் பண்டையோம் அல்லோம் நாம் நீயுகக்கும் வையறிவன் கண்ணினாரும் அல்லோம் வைகியம் சேரி வரவொழி நீ. செய்ய உடை உன் திருமுகமும் செங்கனியும் குழலும் கண்டு பொய் ஒரு நாள் பட்டதே அமையும். உள்ளுவம் பேசாதே போகு நம்பி. என்னை வருக எனக் குறித்திட்டு இனமலர் முல்லையின் பந்தல் நீழல் மன்னி அவளை புணரப்புக்கு மற்று என்னை கண்டு உழறா நெகிழ்ந்தாய். பொன்னிற ஆடையை கையில் தாங்கி பொய்யச்சம் காட்டி நீ புதியேலும் இன்னம் என் கையகத்து இங்கு ஒரு நாள் வருதியேல் என் சினம் தீர்வன்னானே. மங்கள நன்வல மாலை மார்பில் இலங்க மயில் தழை பீலி சூடி பொங்கிள ஆடை அறையில் சாத்தி பூங்கொத்து காதில் புணரப் பெய்து கொங்குணரும் குழலார்களோடு குழைந்து குழல் இனிது ஊதி வந்தாய். எங்களுக்கே ஒரு நாள் வந்து ஊத உன் குழலின் இசை போதராதே. அல்லி மலர் திருமங்கை கேள்வன் தன்னை நயந்து இள ஆட்சிமார்கள் எல்லிப் பொழுதினில் ஏமத்து ஊடி எள்கி உரைத்த உரை அதனை கொல்லி நகர்கிறை குடற்கோமான் குலசேகரன் இன்னிசையில் மேவி சொல்லிய இன்தமிழ் மாலை பத்தும் சொல்ல வல்லார்க்கு இல்லை துன்பம் தானே. அல்லி மலர் திருமங்கை கேள்வன் தன்னை நயந்து இள ஆட்சிமார்கள் கிள்ளிப் பொழுதினில் ஏமத்து ஊடி எள்கி உரைத்த உரையதனை கொல்லி நகர்கிறை குடற்கோமான் குலசேகரன் இன்னிசையில் மேவி சொல்லிய இன்தமிழ் மாலை பத்தும் சொல்ல வல்லார்க்கு இல்லை துன்பம் தானே. குலசேகராழ்வார் திருவடிகளே சரணம்.